வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொள்கலன் விடுவிப்பில் தாமதம், ஜனாதிபதி விடுத்துள்ள அறிவித்தல். மு க ஸ்டாலினை சந்தித்த தமிழ் அரசியல்வாதிகள் இலங்கை அகதிகள் தொடர்பில் கலந்துரையாடல். மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளரை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு உத்தரவு. எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களுக்கு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல். லொஸ் ஏஞ்சல் காட்டுத்தீயில் பலியான பிரிட்டனின் பிரபல நடிகை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை சுங்கம் மற்றும் துறைமுகங்கள் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களின் சுங்கத்துறை விடுவிப்பில் ஏற்படும் தாமதத்தை அடுத்து நான்கு நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இலங்கை சுங்கம் உட்பட அரசு துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி துறைமுகம் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களின் பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக ஆராய்ந்தார். இதன்போது துறைமுகத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான குறுகிய கால மற்றும் மத்திய கால மற்றும் நீண்டகால திட்டங்களை செயற்படுத்துவது அவசியமான போதும் தற்பொழுது எழுந்துள்ள சூழ்நிலையை தீர்க்க அனைவரும் இணைந்து செயற்படுவதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டினார். தற்பொழுது எழுந்த சூழ்நிலையை தீர்க்க ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களின்படி அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையே உடன்பாடு எட்டப்பட்டன. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டில் நிலுவையில் உள்ள தேக்கத்தை தீர்க்க இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்ற உடன்பட தெரிவித்துள்ளனர். பரிசோதனை மட்டத்தில் உள்ள கொள்கலன்களை வைப்பதற்கான துரித நடவடிக்கையாக ஜூசிட்டியில் அமைந்துள்ள இடத்தில் காணி ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய புளூமெண்டல் பகுதியில் ஐந்து ஏக்கர் காணியை பயன்படுத்த இதன்போது முடிவு எட்டப்பட்டது. சென்னையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தின் இறுதி நாளான நேற்று தமிழகத்தில் வாழும் புலம்பெயர் இலங்கை ஏதிலிகளின் விற்பனை நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சரினால் இந்த கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது புலம்பெயர் இலங்கை ஏதிரிகளின் தொழில்துறை ஊக்கமானது மிகுந்த மனமகிழ்வை உண்டாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பல காலமாக எதிரிகளாக வாழும் இலங்கையர்களை சந்தித்ததுடன் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் தாம் இந்த விழாவின் போது சந்தித்ததாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை அயலக தமிழர் மாநாடு சென்னையில் இடம்பெற்ற நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்துள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது இலங்கை மக்களில் குறி வளர்ச்சி குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் கடந்த காலங்களில் இலங்கை மக்களுக்கு தமிழக முதலமைச்சர் செய்த உதவிகளையும் நினைவு கூர்ந்தார். மேலும் மு க ஸ்டாலினுக்கு செந்தில் தொண்டமான் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜோன்சன் பிகிராவை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி கொழும்பு கொழு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் வைத்து கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் திகதி முல்லைத்தீவில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் கோந்தைப்பட்டியில் அமைந்துள்ள குற்ற விசாரணை அலுவலகத்தில் இருந்து வருகை தந்த போலீசார் குறித்த அழைப்பு கடிதத்தை கையளித்துள்ளனர். நேற்று காலை மன்னாரில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவரது மனைவியிடம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அவர் வீட்டில் இல்லாத நிலையில் அவரது அலுவலகத்திற்கு சென்று குறித்த கடிதத்தை வழங்கியுள்ளனர். எனினும் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி தன்னால் விசாரணைக்காக சமூகம் அளிக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அதற்கான திகதியை மாற்றி வழங்குமாறும் கோரிக்கை விடுத்தார். அதற்கு அமைவாக எதிர்வரும் பதினேழாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வாக்குமூலத்தை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. எல்லை தாண்டி இலங்கை மன்னார் வளைகுடா கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களுக்கும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் கடற்படையினரால் கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்த நிலையில் நேற்று மாலை கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போதே குறித்த எட்டு இந்திய மீனவர்களுக்கும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருதங்கேணி பகுதியில் இயங்கும் நிதி நிறுவனம் ஒன்றில் தங்க நகைகளை மோசடி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சந்தேகத்தின் பேரில் ஊழியர் ஒருவரை மருதங்கேணி போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தியுள்ளனர். சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருதங்கேணி நிதி நிறுவனத்தில் அடைவு பகுதியில் வைக்கப்பட்ட நகையை உரிமையாளர் கடந்த வாரம் மீட்டுள்ளார். மீட்கப்பட்ட நகை போலி என உரிமையாளரால் சந்தேகிக்கப்பட்ட நிலையில் குறித்த நிதி நிறுவனத்தின் மாவட்ட கிளையில் கணக்காய்வு பிரிவில் முறையிடப்பட்டுள்ளது. நகையினை பரிசோதித்த நிலையில் அது போலி நகை என உறுதிப்பட்ட நிலையில் மருதங்கேணியில் உள்ள நிதி நிறுவனத்தில் கணக்காய்வு பிரிவினரால் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது மேலும் ஒரு மோசடி அம்பலமாகியுள்ளது. வாடிக்கையாளரால் அடைவு வைக்கப்பட்ட ஆறரை பவுன் நகை பாதுகாப்பு பெட்டகத்தில் இருந்து காணாமல் போயுள்ளமை தெரிய வந்தது. இதனை அடுத்து மருதங்கேணி குறித்த நிதி நிறுவனத்தின் பணிப்பாளரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் நிதி நிறுவனத்தின் கணக்காய்வு பிரிவினரால் இருபத்தி இரண்டு லட்சம் பெறுமதியான தங்க நகைகள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அடிப்படையில் நிதி நிறுவனத்தில் பணியாற்றிய ஊழியர் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் நேற்று முன்தினம் மருதங்கேணி போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். யோகாசன பயிற்சியின் போது மயங்கிய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கொக்குவில் கிழக்கை சேர்ந்த ரவீந்திரன் என்ற நாற்பத்தி இரண்டு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். இந்த குடும்பத்தார் கடந்த ஆறாம் திகதி திங்கட்கிழமை யோகாசனம் செய்து கொண்டிருந்த போது மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி திருமதி ஆண்டலா எம் விஸ்டேதாஸ் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. எத்திசையும் தமிழணங்கே என்ற தொழிற்தொடரில் சென்னையில் நடைபெற்ற தமிழ் அயலவர் தின நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் விசேட அழைப்பாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது அவருக்கு நினைவு பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அத்துடன் நேற்று காலை நடைபெற்ற நிகழ்வில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுமந்திரன் அவர்களுடன் கைலாகு கொடுத்து உரையாடி சென்றிருந்தார். இதன்போது அவர் சுமந்திரன் அவர்களுடனும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் மற்றும் செல்வன் அடைக்கலநாதன் ஆகியோருடனும் செல்ஃபியும் எடுத்து மகிழ்ந்திருந்தார். எத்திசையும் தமிழிணங்கே என்ற தலைப்பில் பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் சென்னையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அறுபது நாடுகளில் இருந்தும் பதினேழு மாநிலங்களிலும் இருந்தும் பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
I request Mister Senthil Thondaiman, the former governor of East Province of Sri Lanka, to kindly join us on the dais, please.
பிரிட்டனின் தொலைக்காட்சி தொடர்களில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றி புகழ்பெற்ற ரோரி கெலம் சைன்சஸ் லொஸ் ஏஞ்சல் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கிரிகப் டிஸ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தோன்றி பிரபலமான ரோரி கெலாம் சைக்ஸ் மலிபுவில் உள்ள அவரது பங்களாவில் கார்பன் டை வாயுவை சுவாசித்ததினால் உயிரிழந்துள்ளார் என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். பெரும் மூளைவாத நோயால் பாதிக்கப்பட்ட தனது மகனை காட்டுத்தீயிலிருந்து காப்பாற்றுவதற்கு தான் மேற்கொண்ட முயற்சி பயனில்லை அளிக்கவில்லை என தாயார் செலிஸ் தெரிவித்துள்ளார். எனது மகள் வீடு தீயில் சிக்குண்டு நான் அவரை காப்பாற்ற முயற்சித்தேன், ஆனால் தண்ணீர் வரவில்லை, அது நிறுத்தப்பட்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் தீயணைப்பு பிரிவின் உதவியை கேட்பதற்காக ஓடினேன், ஆனால் நான் திரும்பி வந்தபோது அவர் உயிரிழந்து முற்றாக தீக்குறி உட்படுத்தியிருந்தார்.